Welcome back to my channel Simply Suba Vlogs. இன்றைக்கி நீங்கள் பார்க்க போகிறது தீபாவளிலாம் முடிஞ்சாச்சு. மறுபடியும் என்னடா அரிசி அளந்து அளந்து கொட்டுறா, என்ன பட்சணம் பண்ண போகிறா, பலகாரம் பண்ண போகிறா அப்படின்னு யோசிச்சிங்கன்னா, அடுத்ததாக ஸ்பெஷல் ஈவெண்ட் ஒன்று வீட்டில் அரேஞ்ச் ஆகிருக்கு. அதுக்கான ப்ரிப்ரேஷன் தான் இது. ப்ரீ ப்ரிப்ரேஷன் vlog அப்படின்னு இதுக்கு ஒரு பேர் வச்சு போனாங்க. இது என்ன பண்ண போகிறேன் அப்படின்னா, என்னோடய 20 வருஷ குடும்ப வாழ்க்கையில் இது வரைக்கும் இந்த பக்கமே நான் போனதில்லை. ஏன்னா பல பேர் இதுக்கு பல பில்டப் கொடுத்து எப்பேற்பட்ட சமையல் ஜாம்பவானாக இருந்தாலும் இந்த ஒரு விஷயம் மட்டும் வராது, அது எப்போ வேணால் அப்படி மிஸ் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது அந்த பதம்லாம் அப்படி இப்படின்னு சொல்லி பயங்கரமாக சொன்னதுனால ஒரு ஆணவத்தில் இந்த அதிரசத்தை பண்ணி காமிக்கிறேன் அப்படிங்கிற முடிவை அன்றைக்கி எடுத்தேன். ஸோ 3 டம்ளர் மாவு பச்சரிசியை நல்லா நனைச்சி களைஞ்சி ஒரு 3 மணி நேரம் ஊற வச்சதுக்கப்புறம் இப்படி ஒரு துணியில் அப்படியே பரத்தி வச்சாச்சு. இது வந்து மெயினாக எல்லாரும் சொல்கிற மாதிரி காயணும், ஆனால் கையில் இப்படி ஒட்டணும் 4 அரிசியாது. மாவு பச்சரிசியில் பண்ணினால் மட்டுமே இந்த அதிரசம் நான் சொன்ன மாதிரி வருங்கிற ஒரு டிஸ்க்ளைமரையும் இந்த இடத்துல போட்டுக்கிறேன். அதை தாண்டி வெல்லமும் மேட்டர்ஸ். ஸோ இதுக்காக நீங்கள் previous video Deepavali video pre preparation போய் பார்த்தீங்கன்னா மாவு எங்கே வாங்கினேன், அரிசி எங்கே வாங்கினேன், அந்த வெல்லம் எங்கே வாங்கினேங்கிறது எல்லாத்தையுமே மென்ஷன் பண்ணியிருப்பேன். சிங்கப்பூரில் இருக்கீங்கன்னா பார்த்து அதே கடையில் வாங்கினீங்கன்னா கண்டிப்பாக நான் சொல்கிற மாதிரி பண்ணும்போது அதிரசம் வந்துடும். இப்போ வந்து மாவு வந்து அரிசி காஞ்சதுக்கப்புறம் நல்லா அப்படி பொடிச்சு ஒரு சல்லடையில் வைத்து நைஸாக சலிக்க வேண்டும். இதே மாதிரி தான் ப்ரொசீஜர். அதிரசம் பண்ணுறதுக்கு சொல்கிற ப்ரொசீஜர்ஸ் எல்லாம் பார்த்திங்கன்னா அப்படி ஒன்றும் கஷ்டமாக தெரியலையே, எதுக்கு இதுக்கு இவ்வளோ பில்டப் அப்படிங்கிற மாதிரி தான் இருந்தது. பட் அதுக்கப்புறம் நடந்த விஷயம் என்ன அப்படிங்கிறத நான் சொல்கிறேன். ஸோ இப்படியே சலிச்சு ஒரு 3-4 தடவை சலிச்சு மறுபடியும் மறுபடியும் அரைச்சி சலிச்சு அரைச்சி சலிச்சின்னு ஒரு ரிப்பீட் மோடில் ஒரு 2 தடவை பண்ணிங்கன்னா நல்லா ஃபைனான அரிசி மாவு ஈர மாவு கிடச்சிரும். இந்த மாவு நீங்கள் வந்து கை முறுக்கு பண்ணுறதுக்கோ இல்லை இந்த மாதிரி அதிரசம் பண்ணுறதுக்கோ எல்லாத்துக்குமே யூஸ் பண்ணலாம். இப்போ ஒரு டம்ளருக்கு 3/4 டம்ளர் வெல்லம் அப்படிங்கிற கணக்கில் 3 3/4 3/4 டம்ளராக அளந்து தான் கொட்டினேன். ஏன்னா எந்த இடத்துலையும் நான் ரிஸ்க் எடுக்க விரும்பலை. ஸோ இப்போ வந்து ஒரு டம்ளர் அரிசிக்கு 3/4 டம்ளர் வெல்லங்கிற அளவு எடுத்திருக்கேன். இப்போ இது வந்து நல்லா பாகாக காய்ச்சணும். ஒரு அரை டம்ளர் குறைச்சி விட்ருக்கலாம் தண்ணி. பட் நிறையா விட்ட காரணத்தினால நீண்ட நேரம் அங்கே நின்று அதை கலரி அந்த பாகு கன்சிஸ்டன்சிக்கு எடுத்துன்னு வர வேண்டியதாக இருந்தது. ஸோ அதை வந்து முடிஞ்சால் நீங்கள் சேர்க்கும்போது வெல்லம் ஜஸ்ட்டு அப்படி ஜஸ்ட் நைஸாக முழுகினா போதும். அப்புறம் இந்த மாதிரி ஒரு பாத்திரத்தில் தண்ணி வச்சு ஒரு 2-3 தடவை இந்த மாதிரியே பாதி வெல்லம் கரைஞ்சி போயாச்சு. ஆனால் நம்ம இந்த கன்சிஸ்டன்சியை கண்டிப்பாக செக் பண்ணி தான் ஆகணும். அதை தான் நம்ம மிஸ் பண்ணாமல் பார்க்க வேண்டிய மெயின் பார்ட் அப்படிங்கிறனால. ஸோ இப்போ பார்த்திங்கன்னா ஓரளவு அது நிற்குது, கரைய மாட்டேங்கிறது அப்படிங்கிறலாம் தெரிஞ்சாலும் ஃபைனலாக அதை போட்டு கையில் நீங்கள் எடுத்தால் மட்டுமே அந்த பாகு கரெக்டான கன்சிஸ்டன்சியில் வந்திருக்குன்னு அர்த்தம். ரொம்ப முத்தி போனாலும் சரியாக வராது. பட் இப்படி குவிச்சு உங்களால் கையில் எடுக்க முடியணும். அது ஒரு வழுவழுப்பு தன்மையோட கொல கொல கொலான்னு இருக்கணும். ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா தெரியும், இதுக்கு பேர் ஒரு தக்காளி பதம் அப்படின்னு பேர் வைக்கிறாங்க. எனக்கு வந்து அந்த பதம் இன்னும் கொஞ்சம் வரணும் அப்படிங்கிற மாதிரி ஃபீல் ஆனதுனால மறுபடியும் ஒரு 1 மினிட் கூட விட வேண்டாம், நீங்கள் ஒரு 30 செகண்ட்ஸ் விட்டுட்டு மறுபடியும் ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ பார்த்தீங்கன்னா தெரியும், ப்ரீவியஸாக எடுத்ததை விட இது இன்னுமே நல்ல ஒரு தக்காளி பதத்தில் கையில் ஈஸியாக எடுக்க முடிஞ்சிருக்கு, அது கரைஞ்சே போகலை. ஸோ இப்போ இந்த கன்சிஸ்டன்சி மட்டும் பார்த்துக்கிட்டிங்க அப்படின்னா இந்த மாதிரி உங்களோட பாகு வந்துடுத்துன்னா உங்களோட அதிரசமும் வந்துடும் அப்படிங்கிற நம்பிக்கை பாதி தான் உங்களுக்கு வரணும், முழுசாக வரக்கூடாது இந்த ஸ்டேஜில். ஸோ இப்போ என்ன பண்ண போகிறோன்னா, இதில் ஒரு ஸ்பூன் ஏலக்காய் பொடி, அதுக்கப்புறம் ஒரு அரை ஸ்பூன் வந்து ட்ரை ஜிஞ்சர், அதாவது சுக்கு பொடி. ஸோ இதெல்லாம் சேர்த்து ஜீரணத்துக்கு இதை எயிட் பண்ணணும்னு சொல்லியிருந்தாங்க. அதுக்கப்புறம் ஒரு நல்ல ஒரு ஃபுல் டேபிள் ஸ்பூன் வந்து எள்ளு சேர்த்துருக்கேன். ஸோ இதை எல்லாத்தையும் கலந்து விட்டுட்டு நம்ம பொடிச்சு வச்சுருக்கோம் இல்லையா அரிசி மாவு, இதில் போட்டு அதை சேர்த்துடணும். ஆக்சுவலாக இந்த அதிரசம் ட்ரை பண்ணணும்னு நான் நினச்சது தீபாவளிக்கு தான். பட் அப்போ இருந்த உடல்நிலை காரணமாக என்னால் அப்போ ட்ரை பண்ண முடியல. இருந்தாலும் இது பல நாள் என் கனவுல வந்து அதிரசம் எப்போ பண்ணி ட்ரை பண்ண போகிறேன் அப்படின்னு கேள்விகளை கேட்டதுனால இன்றைக்கி இறங்கியாச்சு. இதுக்கு கொஞ்சம் பிகினராகவோ இல்லை இப்போ தான் என்ன மாதிரி பழகுறீங்க அப்படின்னா கொஞ்சம் பாதி மாவை போட்டு பாருங்கள். அந்த பாகும் மாவும் ஒரு மாதிரி செட் ஆகும்னு தோணித்து அப்படின்னா ஃபுல் மாவையும் அப்படியே அட்டை ஸ்டெச்சில் கவுத்துடலாம். இல்லைன்னா கொஞ்சம் நிதானம் காத்து கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து இதை வந்து கலர வேண்டியது தான். எனக்கு கொஞ்சம் கலரும்போது மாவு வந்து எக்கச்சக்கமாக இருக்கும் போல இருக்கே, பாகு அவ்வளோ பத்தாதோ அப்படிங்கிற ஒரு ஃபீல் இருந்தது. ஆனால் வந்து இந்த மாவு சேர்ந்து கலர கலர அது உள்ளே அப்படியே நல்லா இழுத்துட்டு கரெக்டான பர்ஃபெக்டான ஒரு கன்சிஸ்டன்சி. அதிரச மாவு எப்படி இருக்கணுமோ, லைக் எக்ஸ்பர்ட்ஸ்லாம் எப்படி பண்ணுவாங்களோ, உண்மையாகவே சொல்கிறேன், அந்த மாதிரியான ஒரு கன்சிஸ்டன்சியில் மாவு வந்தாச்சு. ஃபைனலாக ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நெய்யை சேர்த்து இந்த மாவை கலந்து வச்சிட வேண்டியது தான். மாவு எந்த அளவுக்கு ஊறுதோ அந்த அளவுக்கு அதிரசம் சூப்பராக வரும்னு சொல்லியிருந்தாங்க. அதனால் ஒரு 2 நாள் ஊற விட சொல்லியிருந்தாங்க. ஊறினா அதிரசம் சூப்பராக வரும் சரி, பட் ஆனால் இது முதல்ல அதிரசமாக வருமா வராதா அப்படிங்கிற கவலை தான் எனக்கு மெயினாக இருந்தது.
ராத்திரிலாம் தூங்கும்போதெல்லாம் கனவுல நான் அதிரசத்தை பொரிக்கிறேன், அதிரசம் வந்து அதிரசமாக வராமல் அதிரச பொடியாக தான் வெளியில் வருது. சில பேர் சொல்லியிருந்தாங்க அதிரசம் வந்து அலண்டு போயிடும், அதிரசம் வந்து ஹார்டாக போயிடும் அப்படின்லாம். ஸோ இது ஹார்டாக போகிறதா அலண்டு போகிறதா அப்படிங்கிறத 2 நாள் பொறுத்திருந்து பல மன உளைச்சலுக்கு அப்புறமா ஃபைனலாக த டே ஹேஸ் அரைவ்டுங்கிற மாதிரி இன்றைக்கி வந்து போட்டு எடுத்துடலாம் அப்படின்னு எடுத்துட்டேன். இந்த மாதிரி ஒரு பேக்கிங் ஷீட்டில் நெய்யை தடவிட்டு நம்ம வந்து அதிரசம் தட்டிக்க வேண்டியதான். முடிஞ்ச வரைக்கும் ஒரு சின்ன சைஸ்லேருந்து ஸ்டார்ட் பண்ணுங்கள். பெரிய அதிரசமாக நான் வந்து சீர்பட்சணத்துக்கு வைக்க போகிறேன், அதனால் சீர்பட்சணம் மாதிரி பண்ண போகிறேன்னு தட்டியிருந்தேன் ஃபஸ்ட்டு. அது வந்து எனக்கு மண்டையிலே கொட்டின மாதிரி ஓவராக ஆடாத, ஒரு ஒரு ஸ்டெப்பாக போ அப்படின்னு. அதுக்கப்புறம் ஃபைனலாக வந்து இல்லை இல்லை சின்னதுக்கே போயிடலாம் அப்படிங்கிற முடிவு எடுத்தேன். அதுக்கேற்ற வாணலி, அதுக்கேற்ற எண்ணெய் அளவு வச்சுருந்தோன்னா சரியாக இருந்திருக்கும். இப்போ வந்து ஃபைனலாக வந்து அதிரசம் எப்படி வரப்போகுது அப்படிங்கிறத வீட்டில் இருக்கவங்க எல்லாருமே ஆவலாக காத்து கொண்டிருந்தார்கள். அதிரசம் போட்ட உடனே கரைஞ்சி போகலை அப்படிங்கிறதுக்கு எல்லாரும் ஒரு கிளாப் பண்ணுங்க அப்படிங்கிற மாதிரி கிளாப் பண்ணிவிட்டு அடுத்தது அதிரசத்தை இப்போ எடுத்து நம்ம வந்து ஆறினதுக்கப்புறம் எப்படி இருக்குங்கிறத அதை புட்டு பார்க்கணும் அப்படிங்கிறதுக்காக வெயிட் பண்ணின்னு இருக்கோம். ஸோ சூப்பராக வந்து நல்லா பொரிஞ்சு வந்தது. மிதமான தீயில, அதாவது மீடியம்க்கும் லோக்கும் நடுவில் வைங்க, வச்சு மட்டும்தான் போட முடியும். இல்லைன்னா அப்படியே கருப்பாக ஆகிடும், டார்க்காக உள்ளே வெந்திருக்காது. ஸோ இதெல்லாம் வந்து நான் ஃபாலோ பண்ண டிப்பை அப்படியே உங்களோட ஷேர் பண்ணிக்கிறேன். அதே மாதிரி அதிரசம் வந்து ஓரளவு திக்னஸோடு நம்ம போட்டோம் அப்படின்னா தான் கொஞ்சம் கிறிஸ்பியாக ஆஸ் வெல் அஸ் கொஞ்சம் சாஃப்டாக இருக்கும். அதிரசத்தை தட்டி போட்டு எடுக்கிறதுல மெயினான அந்த ஃப்ளேம் ரொம்ப முக்கியம். அதே மாதிரி அந்த திக்னஸ் ரொம்ப ரொம்ப முக்கியம். நானுமே இது என்ன வடை மாதிரியாக இருக்கும் அப்படின்னு நினச்சி ஒரு தடவை ரெடிமேட் மாவை வாங்கி இதே அதிரசம் பண்ணியிருக்கேன். அப்போ ரொம்ப சின்ன சின்னதாக மெல்லிஸ் மெல்லிஸாக தட்டி போடணும் போல இருக்குது அப்படின்னு நினச்சி தட்டி போட்டு அதை அதிரசம்னே யாருமே ஒத்துக்காமல் அதுக்கு வேணால் ஸ்வீட் தட்டைன்னு பேர் வச்சுக்கோ அப்படிங்கிற கேலி கிண்டலுக்கெல்லாம் ஆளானேன். இருந்தாலும் இந்த தடவை இப்படி தான் இருக்கும், இது வடை மாதிரி, ஆனால் இதை இப்படி அழுத்தி புழிஞ்சு எடுத்தோம் அப்படின்னா அது அதிரசமான ஷேப்பில் வந்து விட்டது, என்ன அடடே ஆச்சரியங்கிற மாதிரி அந்த ஃபீல் குட் மொமெண்ட் இதுவாக தான் எனக்கு இருந்தது. ஸோ இப்படி தான் இருக்கும், நான் பார்த்துருக்கேன் அதிரசம் எக்ஸாக்ட்லி அப்படிங்கிற மாதிரி எல்லாருமே அதை வந்து அதிரசங்கிற மாதிரி ஒத்துன்ட்டாங்க. ஸோ அதனால் இப்போ அடுத்தடுத்ததை நம்ம தட்டி போட்டு எடுத்துடலாம்.
அதிரசம் பண்ணி முடிக்கும் போதே மணி 7:30 ஆயாச்சு. ஒரு அரை மணி நேரத்தில் குயிக்காக ஒரு சின்ன ஷார்ட்ஸ் எடுக்க வேண்டியதாக இருந்தது. அதை போய் எடுத்து முடிச்சுட்டு அடுத்தது பருப்பு தேங்காவை ஸ்டார்ட் பண்ணிட்டேன். ஆக்சுவலாக பருப்பு தேங்காய்க்கு வேர்க்கடலையோ இல்லை வேறு ஏதாவது பண்ணலாமாலாம் நினச்சேன். பட் இந்த வேலையே இழுத்த காரணத்தினால பொட்டுக்கடலைன்னு போயாச்சு. இந்த பாத்திரத்தை அப்பப்போ திறந்து பார்த்து அதிரசம் அதிரசம் அப்படிங்கிற மாதிரி அந்த அந்த ஆனந்தம் வந்து என்னோடய முகத்திலே தெரியும். அந்த டப்பாவை பார்க்கும்போது அவ்வளோ ஒரு ஹாப்பினஸ் கொடுத்தது. ஏன்னா சூப்பராக வந்ததுனால. இப்போ வரைக்கும் அதோட டெக்ஸ்சர், அதோட அப்பியரன்ஸு, அந்த கலர் இதெல்லாம் பார்த்தே நான் இவ்வளோ ஆனந்தப்பட்டேன். அடுத்தது வந்து இன்னும் ஒரு நாள் கழித்து இது எல்லாமே நைவேத்தியம், அதுக்கப்புறம் தான் டேஸ்ட் பார்க்க முடியும். எல்லாருக்கும் கொடுத்து என்ன மாதிரியான ஃபீட்பேக் வர்றது அப்படிங்கிறத பார்க்கும்போது தான் அந்த முழுமையான சந்தோஷத்தை உணர முடியும். அப்படிங்கிறதுனால ஒரு நாள் வெயிட் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லியிருந்தேன். பருப்பு தேங்காய்லாம் பண்ணுறேன்னா எதுக்கு பண்ணுவேன்? ஏன்னா இந்த ப்ரீ ப்ரிப்ரேஷன் எல்லா இயரும் நம்ம வீடியோஸில் பார்த்துருப்பீங்க. இதெல்லாம் பண்ணுறேனாவே எதுக்குன்னு பை this time guess பண்ணியிருப்பீங்க. கெஸ் பண்ணிட்டீங்க, உங்களுக்கு தெரிஞ்சிட்டு நம்மளோட கண்டினியூஸ் ஃபாலோவராக இருக்கீங்கன்னா மறக்காமல் கமெண்ட்டில் போய் என்னன்றதை சொல்லுங்கள். நான் இன்னும் ஒரு ஃபியூ மினிட்ஸில் எனிவே ரிவீல் பண்ணிவிடுவேன் அதை. இல்லைனா இந்த வீடியோலேயே ரிவீல் பண்ணாமல் அடுத்த வீடியோவில் ரிவீல் பண்ணுறேன் என்ன அப்படிங்கிறத. நிறைய பேருக்கு பை this time தெரிஞ்சிருக்கும். 2 கப் அளவுக்கு பொட்டுக்கடலை எடுத்திருக்கேன். அது லைட்டாக சூடு வர அந்த வாணலியில் போட்டுக்கலாம். அதுக்கு வந்து 1 கப் அளவு வெல்லம் நல்லா கரைச்சி ஆஸ் யூஷுவல் அந்த மண்ணெல்லாம் இல்லாமல் இருக்கிறதுக்கு வடித்து எடுத்தாச்சு. இதுக்கப்புறம் மறுபடியும் இதையும் பாகு காய்ச்சணும். இந்த தடவை பருப்பு தேங்காய் இந்த ஒரு டாலான டம்ளர் ஒன்று இருந்தது, இதில் வச்சிடலாம் அப்படிங்கிறது தான் பிளானாக இருந்தது. ஏன்னா எக்கச்சக்கமான ஸ்வீட்ஸ் அண்ட் இது சாப்பிட்டுட்டே இருக்கும். ஜாகரியாக இருந்தாலும் ஒரு அளவில் தான் சாப்பிட முடியுங்கிறதுனால கொஞ்சம் குவான்டிட்டி எல்லாத்துலேயுமே அப்படி இப்படி கொஞ்சம் இது பண்ணிட்டேன். இப்போ வந்து இந்த பாகு வந்து டங்கு பதம், கொஞ்சம் ஹார்டராக அந்த கமர்கட்டு அந்த மாதிரிலாம் பண்ணுறதுக்காக யூஸ் பண்ணுறது. இதுக்குமே ஒரு பாத்திரத்தில் தண்ணி வச்சுக்கோங்க. இதை வந்து அப்பப்போ ட்ராப் பண்ணி ட்ராப் பண்ணி அந்த பதம் வந்து ரொம்ப இறுகி போச்சுன்னா அப்புறம் நீங்கள் டம்ளரை வந்து பொட்டுக்கடலையிலேருந்து அந்த பருப்பு தேங்காயில் உள்ளேருந்து எடுக்கவே முடியாமல் ஆகிடும். அப்புறம் சூடு பண்ணி டம்ளர் வளைஞ்சி இப்படிலாம் ஆகும். ஸோ அந்த பர்ஃபெக்ட் பதம் வந்து ரொம்ப ரொம்ப முக்கியம். இப்போ ஆல்மோஸ்ட் ரெடி ஆயாச்சு. இந்த தக்காளி டு இந்த டங்கு பதத்துக்கு ரொம்ப ஃபியூ செகண்ட்ஸ் தான் எடுக்கிறதா இருக்கும். அதனால் ரொம்ப கேர்ஃபுல்லாக உடனே இருக்கணும். ரொம்ப டைம் விட்டுட்டிங்கன்னா பயங்கர ஹார்ட் ஆகிடும். ஸோ இப்போ வந்து இது நல்லா இப்படி கையில் நல்லா உருண்டு வந்து
ம்.
அந்த டங்கு பதத்தோட சத்தத்தை இப்போ நீங்கள் கேட்குறீங்க.
சூப்பர்.
இது டங்கு டங்குன்னு வரலையே சுபா சத்தம், டொக்கு டொக்குன்னுல வந்தது அப்படின்னு யோசிச்சிங்கன்னா எல்லோரும் அதுக்கு அப்படி தான் பேர் வச்சாங்கன்னு நானுமே அதுக்கு அதே பேரை வச்சுட்டேன். இப்போ அந்த பாகை வந்து இந்த பொட்டுக்கடலையில் ஃபுல்லாக அப்படி விடும்போது அகெயின் ஒரு ஐடியா தெரியும் சரியாக இருக்குமா இருக்காதான்னு. ஓரளவு அதை அந்த எல்லா இடத்துலையும் ஸ்ப்ரெட் ஆகிற மாதிரி ஆட் பண்ணதுக்கப்புறமா அப்படியே கலந்து விட்டு இந்த சூடு இருக்கும்போதே கொஞ்சம் இதை ஹேண்டில் பண்ணுறது அப்படிங்கிறத பார்த்துக்கணும். இல்லைன்னா உங்களால் எதுலேயுமே வச்சு அடைக்க முடியாது. நான் வந்து இப்போ இந்த ஓரளவுக்கு அது வார்ம் அந்த டங்குக்கு கொஞ்சம் டைம் எடுத்ததுனால இது கொஞ்சம் அந்த டைம் வந்து கூல் ஆயாச்சு. ஸோ நீங்கள் வீடியோலாம் எடுக்காத பட்சத்தில் அந்த டங்கு பதத்தை ஒரு தடவை பார்த்துட்டதுக்கப்புறமே நீங்கள் வந்து பாகை எடுத்து விட்டுடலாம். அதனால் இதை வந்து அப்படியே குயிக்காக வந்து ஒரு கையில் நெய்யோ இல்லை அரிசி மாவோ தொட்டு கூட நீங்கள் எடுத்து உள்ளே அடைக்கலாம். இல்லைன்னா கரண்டியாலே எடுத்து உள்ளே அடைச்சிருங்க. எனக்கு ஆக்சுவலாக டம்ளரோட எண்டு வரைக்கும் அதை பண்ண முடியல. Because again சொல்கிறேன், டங்கு பதத்துக்கு நிறையா டைம் எடுத்ததுனால அதை வீடியோ கேப்சர் பண்ண இது வந்து கொஞ்சம் வந்து ஆறியாச்சு அந்த பாகு, அதனால் டைட்டாக ஆரம்பிச்சிடுது. ஸோ இப்போ வந்து இதை எடுத்து அடைச்சி வைக்க போகிறேன். அந்த டம்ளர்லேயும் வந்து நெய் முன்னாடியே கோட் பண்ணி வச்சிட்டோம் அப்படின்னா எடுக்கிறது ஈஸியாகும். அகெயின் நான் சொல்கிற மாதிரி இந்த பதம் எல்லாமே பர்ஃபெக்டாக இருந்ததுன்னா நீங்கள் டம்ளரை டப்புன்னு ஒரு தட்டு தட்டுனீங்கனாவே அந்த ஃபுல் கண்டென்ட் வெளியில் வந்துடும். உள்ளே அடைச்சது ரொம்ப குத்தி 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 அடைச்சி வச்சிங்கன்னா கொஞ்சம் கஷ்டம்தான். இல்லாட்டி நீங்கள் ஹீட் பண்ணி அதை வெளியில் எடுக்கிற மாதிரிலாம் ஆகிடும். இந்த மாதிரி மெத்தடில் நம்ம வேர்க்கடலை பண்ணாலுமே டேஸ்ட் வந்து அவ்வளோ சூப்பராக இருக்கும். என்ன தான் மல்லாட்டை பர்ஃபி கடையில் வாங்குகிறோன்னா கூட இதிலோட நம்ம அந்த வறுக்கிற பதம், பாகோட பதம் இதிலெல்லாம் சூப்பராக இருக்கும். ஃபைனலாக ஃபியூ இது லெஃப்ட் இருக்கும் இல்லையா, அதை வந்து இந்த மாதிரி உருண்டைகளாகவும் வைக்கணும்னு சொல்லுவாங்க. மேபி அந்த பருப்பு தேங்காயிலேருந்து எடுக்க முடியாது, இதுனா அப்படியே எடுத்து யாராவது கொடுக்கலாங்கிற காரணத்தினாலையா என்னன்னு தெரியல, ஃபியூ பால்ஸாகவும் இதை வைக்கிறது அப்படிங்கிறது ஒரு வழக்கம் இருக்கும். ஸோ அதனால் எனிவே அந்த தட்டில் இருக்கிறதெல்லாம் சுரண்டி அதை வந்து அப்படியே உருண்டைகளாக ஒரு 5 உருண்டை பக்கம் வந்தது பிடிச்சி வச்சாச்சு. தேர்ஸ்டேக்கான ஒர்க் இவ்வளோ தான் வச்சுருந்தேன். இதை வந்து இன்றைக்கி இதெல்லாம் பண்ணணும்னு நினச்சிருந்தேன், எல்லாத்தையுமே பண்ணி முடிச்சிட்டோம் அப்படிங்கிற மாதிரி அன்னையோட டேவை எண்டு பண்ணியாச்சு. நெக்ஸ்ட் அப்படியே ஃப்ரைடே vlog continue ஆகும். ஆக்சுவலாக ஃப்ரைடே அண்டு தேர்ஸ்டே 2 நாளுமே நான் அன்எக்ஸ்பெக்டடாக சில விஷயத்துக்கு கமிட் ஆனேன். லாஸ்ட் மினிட்டாக சில ரெக்வஸ்ட் வந்தது, இந்த விஷயத்தை கொஞ்சம் இன்ஃபார்ம் பண்ண முடியுமா உங்களோட ஆடியன்ஸ் கிட்ட, இதை ஒரு ரீலாக ப்ரொமோட் பண்ண முடியுமா அப்படின்னு கேட்டு, முடியுமா வேணாமா பண்ணாமல் விட்டுடலாமா இல்லை முடியாதுன்னு சொல்லிடலாமா அப்படின்னு. பட் நம்மளை நம்பி ஒரு ஹெல்ப்புன்னு கேட்கும்போது கண்டிப்பாக ஹெல்ப் பண்ணணும். அது வந்து பார்க்குற வியூவர்ஸ்க்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். எப்பயுமே சொல்லுவீங்க ஏதாவதுக்கு போகிறீங்க சுபான்னா நீங்கள் முன்னாடி இன்ஃபார்ம் பண்ணுங்கன்னு. ஸோ அந்த கேப்பில் தான் அந்த வீடியோவையும் ஷூட் பண்ண வேண்டியதாக இருந்தது. எடுத்து முடிச்சுட்டு நெக்ஸ்ட் டே அந்த ஈவெண்ட்டுக்கும் வரேன்னு சொல்லியிருந்தேன். ஏன்னா எனக்கு அதுலேருந்து எனக்கே ஏதாவது இன்சைட்ஸ் கிடைக்குமோ அப்படிங்கிற மாதிரி. அந்த ஈவெண்ட் என்ன, எப்படி நடந்தது அப்படிங்கிறதெல்லாம் நான் இன்னொரு vlog-ஆ ஷேர் பண்ணுறேன். கண்டிப்பாக வர முடியாதவங்களுக்கு ஒரு ஐடியா கிடைக்கும். ஸோ ஃப்ரைடே பார்த்திங்கன்னா ஆஸ் யூஷுவல் அதுக்கான ரொட்டீன் ஒர்க்கு முடித்ததுக்கப்புறமா கொஞ்சம் சாப்பிட்டு முடித்து சோம்பேறித்தனம் பார்க்காம உடனேவே வந்து இந்த ஏதாவது ஒரு முறுக்கு பண்ணணும் அப்படிங்கிறது இருந்தது. ஏன்னா ஸ்வீட் பண்ணியாச்சு, பருப்பு தேங்காய் பண்ணியாச்சு, ஏதாவது ஒரு காரம் பண்ணணும் இல்லையா? அதுக்கு வந்து ரெடிமேடு இல்லை, இது அம்மா வந்து அரைச்சி கொடுத்த அந்த ரிப்பன் மாவு என்கிட்ட எப்பயுமே ஸ்டாக் இருக்கும். அதில் கொஞ்சம் பட்டர், ஜீரகம், உப்பு, பெருங்காயம், அப்புறம் காரப்பொடி எல்லாம் போட்டு அதை வந்து புழிஞ்சு எடுத்துட்டேன். இது வந்து கொஞ்சம் எல்லாருக்குமேவும் கொடுக்க வேண்டியதாக இருந்ததுனால ரொம்ப கம்மி குவான்டிட்டியில் பண்ண முடியல. ஒரு 3-4 டம்ளர் ஆஃப் அந்த மாவை போட்டு தான் பண்ண வேண்டியதாக இருந்தது. லிட்ரலாக ஸ்லோலி நம்மளுக்கு வந்து எனர்ஜி கொஞ்சம் கொஞ்சமாக ட்ராப் ஆகிறது இருக்கும். பட் ஈவெண்ட்டே ஆக்சுவலாக நெக்ஸ்ட் டே தான். ஸோ இன்றைக்கே வந்து ரொம்ப ஸ்ட்ரெயின் ஆகிட்டோம், முடியாமல் போச்சுன்னா கஷ்டமாக இருக்கும். அந்த எண்ணெயிலையும் அதுலேயும் இருக்கிறது வந்து நிஜமாகவே ஒரு மாதிரி நம்மளை சிக்காக ஃபீல் பண்ண வைக்கும். ஃப்ரைடே அன்றைக்கு நம்மளோட ஆஸ் யூஷுவல் ஒர்க் இருக்கும். அதுக்கு மேலே இந்த இதை வந்து மத்தியானத்துக்கு மேலே பண்ணி முடிச்சிட்டேன். அதுக்கப்புறம் ஒரு 4, 4:30க்கு வீட்டிலேருந்து கிளம்பணுங்கிறது இருந்தது. சில சமயம் எதுக்கு இவ்வளோ வேலைகளை இழுத்து விட்டுக்கணும், எதுக்கு அப்புறம் புலம்பணும் அப்படிங்கிற ஒரு கொஷின் வரலாம். பட் என்னோடய தாட்டில் நான் ஒரே ஒரு விஷயத்த யோசிச்சுப்பேன். என்ன அப்படின்னா, நம்மளோட லிமிட்ஸை கொஞ்சம் கொஞ்சம் இந்த மாதிரி புஷ் பண்ணும்போது நம்மளோட 24 ஹவர்ஸ் ரொம்ப எஃபிஷியண்ட்டாக ப்ரொடக்டிவாக யூஸ் பண்ணோம் அப்படிங்கிற ஒரு சாட்டிஸ்ஃபேக்ஷன், அந்த அக்கம்ப்ளிஷ்மெண்ட் நமக்கு நிறையா கிடைக்கும். ஸோ அந்த ஒரு விஷயத்துக்காக நான் வந்து 3 வேளை சமைச்சாவே பெருசுன்னு நினச்ச பீரியட் இருக்குது. அதெல்லாம் ரொம்ப கஷ்டம் அப்படின்னு நினச்சி அப்படி இருக்கும்போது இந்த 24 ஹவர்ஸ் எனக்கு சரியாக தான் இருந்தது. இல்லை இல்லை என்னால் இதையும் பண்ணிவிட்டு வெளியிலையும் போயிட்டு வர முடியும் அப்படின்னு நினைக்கும் போதும் அந்த 24 ஹவர்ஸ் இன்னும் எனக்கு பிடிச்ச 24 ஹவர்ஸாக நான் வந்து அதை ப்ரொடக்டிவாக யூஸ் பண்ண 24 ஹவர்ஸாக ஃபீல் பண்ணுறேன். இந்த ஈவெண்ட் பார்த்திங்கன்னா செயலே அழகு, அது சிங்கப்பூரோட அந்த சாப்டரை லான்ச் பண்ணாங்க. இது என்ன ஈவெண்ட்டு, எதுக்காக போனோம், உங்களுக்கு ஆடியன்ஸ்க்கு என்ன இது யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படிங்கிறதெல்லாம் நான் இன்னொரு vlogல ஷேர் பண்ணுறேன். டீட்டெயில்டாக வீடியோ எடுத்திருக்கேன். ஈவெண்ட் முடியும் போதே மணி 10:30 ஆயாச்சு. நமக்கு இந்த மாதிரிலாம் சவுண்டில் போய் உட்காந்தோம் அந்த ஏர்கான்லனா தலைவலி நங்கு நங்குன்னு பொழக்க ஆரம்பிச்சாச்சு. எழகோலை போடணும் அப்படிலாம் நினச்சேன் வீட்டுக்கு போய், இதெல்லாம் நாளைக்கு பார்த்துக்கலாங்கிற முடிவை அப்பயே எடுத்தாச்சு. நெக்ஸ்ட் டேவும் எப்படி இருந்தது, என்ன மாதிரி விஷயங்கள்லாம் பண்ணினோம் அப்படிங்கிறத நான் அடுத்த vlogல ஷேர் பண்ணுறேன். இந்த வீடியோ கண்டிப்பாக பிடிச்சிருக்கும்னு நம்புகிறேன். அடுத்த வீடியோவில் மறுபடியும் வந்து சந்திக்கிறேன்.